ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு த்ரில்லிங்கான ஒரு வேலை ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது இது வந்துட்டு ஏர்போர்ட் ப்ரோ ஒரிஜினலில் ஒரிஜினல் கொப்பி உண்டு. எல்லாம் ஒரிஜினல் மாதிரி தான் மேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். AirPod Pro mega safe charge case பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த லோகோ எல்லாம் பக்கா ஒரிஜினல் தான். இந்த மென்ஷன் பண்ணிருக்கேன். இது இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்டா, தாறுமாறாக உடைக்க போகிறோம் வித்தவுட் tools, கையால். Design by Apple California, design by, ஆனால் மேட் பண்ணுறதெல்லாம் சைனாவில். ஏர்போர்ட் ப்ரோ யூசர் மெனுவெல்லாம் இருக்கு. கிடச்சிடுச்சு நம்மளுக்கு, மற்ற நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இதை என்ன செய்ய போகிறேன்டா, இதை உடைக்க போகிறோம். எப்படி உடைக்கிற ட்ரை பண்ணுவோம் பெஸ்ட்டு. உடைச்சிட்டுல இன்னும் கொஞ்சம் உசரம் இல்லை, செதறிடிச்சு செதறிடிச்சு ஹெட்செட் செதறிடிச்சு. ப்ளஸ் மினி பேட்டரி ஒன்று இருக்கு. நார்மல் பேட்டரி ஒன்று இருக்கு, சிறிய பேட்டரி, வேறு ஒரு ஸ்பீக்கர் ஒன்று இருக்கு. இது டஸ்ட்பின். ஓகே கலாஸ். அப்போ இதுவும் உடையணுமே, அதோட இதில் நமக்கு தேவையானது இதுதான். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3. எங்கே மற்ற பாக்கியோட இதில் வேறு லெவலில் மேட் பண்ணியிருக்காங்கல்ல. ஸ்ப்ரிங் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்கி? Design by Apple in California. அதுக்கப்புறம் சைனாவை சூ சூ சூன்னு போட்டிருக்கேன். கொஞ்சம் வெளியே போவோம்ல, கொஞ்சம் சூடாக இருக்கு. வெளியே போய் தாறுமாறாக உடப்போம். இந்த ஏரியாவில் மட்டி இன்றைக்கு க்ளீன் பண்ணால் நாளைக்கு வந்துடும்.
Just miss. Glass just miss பாய். இங்க பாருங்க எப்படி மேட் பண்ணியிருக்கீங்க. சின்ன ஒரு மினி பேட்டரி ஒன்று இருக்கு. மினி பேட்டரிக்குள்ள எத்தனை, ஒரு பேட்டரி இல்லை guys, ஒரு பேட்டரி இல்லை, ரெண்டு பேட்டரி மினி பேட்டரி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மதர் போர்டு ஒன்று இருக்கு. இதெல்லாம் சார்ஜர் கனெக்ட் ஆகும். நம்மட சிறிய ஒரு செட்டப் ஒன்று. இதோட இதுக்கால இந்த மதர் போர்ட்ல இருந்து ഇവിടെ சார்ஜ் கனெக்ட் ஆகுறதுக்கு இது இருக்கு. அப்படின்னு எக்கச்சக்கமானது இருக்கு. எல்லாம் சிறிய ஒரு செட்டப்பில் நம்மளுக்கு பெரிய கூத்து காட்டுறவங்க பாருங்க. சரி, இதில் கதை முடிஞ்சு. என்கிட்ட இன்னொரு ஹெட்செட் ஒன்று இருக்கு. அதுக்கு எந்த வேலை பார்ப்போம்னு சொல்லி போட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இப்படி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.